வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
CBSEஇன் 2 வகை பாடங்கள் என்றால் என்ன? CBSEஇன் ஸ்டாண்டர்டு பேசிக் பாடம் இடையேயான வித்தியாசத்தை தெரிந்து கொள்வோம். சிறப்பாக படிக்கும் மாணவர்களுக்காக ஸ்டாண்டர்டு பாஸ் ஆனால் போதும் என சுமாராக படிப்பதற்கு பேசிக் என்று கணிதத்தில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. ஸ்டாண்டர்டு திட்டமும் அதன் வினாத்தாள் கேள்வியும் கடினமாக இருக்கும். பேசிக்கில் பாடமும் அதன் வினாத்தாள் கேள்வியும் எளிமையாக இருக்கும். வெள்ளத்தால் பாதித்த பகுதிகளில் ஜனவரியில் அரையாண்டு தேர்வு. வெள்ளம் பாதித்த பகுதிகளில் இயல்பு நிலை திரும்பும் பட்சத்தில் ஜனவரியில் அரையாண்டு தேர்வு நடத்தப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. புயல் மழையால் விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி அரையாண்டு தேர்வு நடத்தப்படுமா என கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு பதிலளித்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஜனவரியில் தேர்வு நடத்தப்படும் என தெரிவித்துள்ளார். சிஏ தேர்வு ஜனவரி 16க்கு தள்ளி வைப்பு. பொங்கல் பண்டிகை தினத்தின் போது ஜனவரி 14 நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த சிஏ ஃபவுண்டேஷன் தேர்வு ஜனவரி 16ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.icaiorg என்ற இணையதளத்தை பார்க்கலாம். அரசு கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம். அமைச்சர் கோவி செழியன் தகவல். அரசு கல்லூரிகளில் தேவைக்கேற்ப கூடுதலாக கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர் என்று அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். உயர்கல்வித்துறையில் தமிழக அரசு பல்வேறு புதுமைகளை செய்து வருகின்றன. மாணவர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு நான் முதல்வன் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. கற்றல் கற்பித்தல் தொடர்பான திட்டங்களை மேம்படுத்துவதுதான் இதன் நோக்கம் என தெரிவித்துள்ளார். EXAM ஹாலுக்கு செல்போன் தடை. TNPSC அறிவிப்பு. TNPSC group 1 main தேர்வுகள் டிசம்பர் 10 முதல் 13ஆம் தேதி வரை நடைபெற உள்ளன. இதில் பங்கேற்கும் தேர்வர்களுக்கு TNPSC அறிவுரை வெளியிட்டுள்ளது. தேர்வறைக்குள் cell, pager, pendrive, smart watch, memory power கொண்ட வாட்ச், மோதிரம், ப்ளூடூத் புத்தகம், நோட்டுகள், கைடுகள் கொண்டு வரக்கூடாது என அறிவுறுத்தியுள்ளது. தேர்வறைக்குள் பிறரிடம் பேசவோ பிறரை பார்த்து எழுதவோ கூடாது என்று உத்தரவிட்டுள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.